சாலையில் சேதமடைந்த குழியில் தேங்கிய தண்ணீரில் உருண்டு நூதன போராட்டத்தில் யூத் காங்கிரஸ் தொண்டர்கள் ஈடுபட்டனர். சின்னக்கானல் பவரோஸ் சூரியநெல்லி சாலையில் சீரமைக்க வலியுறுத்தி யூத் காங்கிரஸ் தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யூத் காங்கிரஸ் சிந்தாபாத்! யூத் காங்கிரஸ் சிந்தாபாத்! പ്രതിഷേധം, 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 പ്രതിഷേധം! കേരളം മുഴുവതും പ്രതിഷേധം! കേരളം മുഴുവതും പ്രതിഷേധം! അയ്യയ്യോ, ഇത് നാണക്കേട്!
தென்னகத்து காஷ்மீரான மூணாரின் முக்கிய சுற்றுலா மையமான சின்னக்கானல் சூரியநெல்லி பகுதிக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் போக்குவரத்திற்கு தகுதியான சாலை இல்லை. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சின்னக்கானலுக்கு 3 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஆனால் இந்த பகுதி முழுவதுமாக சேதமடைந்து குழிகள் நிரம்பியுள்ளது. வேலைகள் தொடங்கி 3 வருடமாக போதும் சாலையின் பழைய நிலை மாறவில்லை. ஒப்பந்தம் ஏற்றெடுத்த குஞ்சித்தனியை சேர்ந்த லேபர் கான்ட்ராக்ட் சொசைட்டி பாதி வழியில் சாலை வேலைகளை நிறுத்தி சென்றதோடு பொதுமக்களும் மிகவும் துயரத்தில் தள்ளப்பட்டனர். பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் எம்எல்ஏ, பஞ்சாயத்து ஆட்சிக்குழு உட்பட உள்ளவர்களுக்கு புகார் கொடுத்த போதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து யூத் காங்கிரஸ் சின்னக்கானல் மண்டலம் கமிட்டி தலைமையில் சாலையில் தேங்கியுள்ள தண்ணீரில் உருண்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சின்னக்கானல் விலக்கு சாலை, சூரியநெல்லி குண்டுமலை சாலைகளின் மோசமான நிலைக்கு விரைவாக தீர்வு காண வேண்டும் என்றும் யூத் காங்கிரஸ் தொண்டர்கள் கேட்டுக்கொண்டனர்.
ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இந்த எல்டிஎஃப் சர்க்கார், இந்த சின்னக்கானல் கிராம பஞ்சாயத்தில் உள்ள எல்டிஎஃப் சர்க்காரும் சரி, கேரளத்தில் உள்ள எல்டிஎஃப் சர்க்காரும் சரி, ஒரு நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கு காட்டுவது இங்க உள்ள வசிக்கும் மக்களுக்கு மிகவும் துயரமாக இருக்கிறது. ஒரு நாள் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இந்த சாலை மிகவும் மோசமாக இருக்கிறது. காங்கிரஸ் சார்பாகவும் யூத் காங்கிரஸ் சார்பாகவும் இதற்கு முன்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இது யாரும் கேப்பாரற்ற நிதியாக கிடக்கிறது.
சாலையில் உருண்டு போராட்டம் தொடங்கியதோடு ஏராளமான சுற்றுலா பயணிகளின் போக்குவரத்தும் தடைப்பட்டது. அரை மணி நேரம் இந்த வழியில் போக்குவரத்து தடை ஏற்பட்டது. இனியும் சாலையை சீரமைப்பு செய்யவில்லை என்றால் பிடபிள்யூடி, எம்எல்ஏ அலுவலகங்களுக்கு போராட்டம் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் தெரிவித்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.